இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம நோய் எதிர்ப்பு சக்திக்கும் சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கும் ஏற்ற ஒரு ஜூஸ் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. டெய்லி இந்த ஜூஸ் செய்து சாப்பிட்றதுக்கு நமக்கு டைம் இருக்காது. அதனால் அதை எப்படி ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இஞ்சி கொஞ்சம் எடுத்து தோல் சீவி சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். நெல்லிக்காய் கொஞ்சம் வாங்கி சின்ன சின்ன துண்டாக கொட்டை எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இஞ்சியை நம்ம முதல்ல மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வடிகட்டிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரம் அது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம நெல்லிக்காவை கட் பண்ணி எடுத்துட்டு அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நிறைய இருக்கிறதுனால நான் மூணு வாட்டி போட்டு அரைச்சிக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு அதையும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை நம்ம அப்படியே சாப்பிடலாம். அப்படியே சாப்பிட முடியாதவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து வச்சு நம்ம குடிச்சிக்கலாம். இப்போ மூணாவதாக போட்டு அரைக்கும்போது நான் அதில் நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையையும் கூட சேர்த்து போட்டு அரைக்கிறேன். ஏன்னா சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு இந்த ஜூஸ் வந்து ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டியாச்சு. அதில் நம்ம ஒரு எலுமிச்சம் பழத்தை நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போது பிழிஞ்சாச்சு. அதில் நம்ம மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம இஞ்சி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இப்போ தெளிவாக வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்படியே தெளிவாக ஊற்றுனோம்னா கீழே வந்து அதில் இருக்க அந்த சுண்ணாம்பெல்லாம் படிஞ்சிடும். நம்ம அதை யூஸ் பண்ண வேணாம். இப்போ அதையும் இந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஐஸ் ட்ரேயில் நம்ம அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி ஃப்ரீசரில் வச்சுட்டு இப்போ நைட்டு ஊற்றி வச்சோம்னா காலையில் நல்லா கட்டி ஆகிடும். அதை எடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சம் ஊற்றி அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ஐஸ் க்யூபாக மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். நைட்டு ஊற்றி வச்சோம்னா காலையில் கரெக்டாக இருக்கும். காலையில் ஊற்றி வச்சோம்னா நைட்டு எடுத்துடலாம். இது போல் நான் எல்லா தண்ணியையுமே ஊற்றி ஒரு டப்பாவில் போட்டு சேர்த்து எடுத்து வச்சு அதையும் ஃப்ரீசரில் வச்சிடலாம். இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ நம்ம காலையில் ஒரு கிளாஸ் தண்ணியை சூடு பண்ணி ஊற்றிக்கலாம். அதில் ரெண்டோ மூணோ நம்ம க்யூப் போட்டு அது கரைஞ்சதோ நம்ம குடிச்சிக்கலாம். டெய்லி இது போல் குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.